கௌரவ கௌரவ கட்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ ஆளுநர் மற்றும் தலைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஒரு வைக்கிய ரங்க ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகிறேன் யால் பொனரா வைத்தியசாலையில் தற்போது ஐந்து நோயாளிகள் லெப்டோஸ்பைனோசிஸ் வருத்ததற்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஆறு பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைனோசிஸ் என்ற வியாதியில் பிறந்ததாக லெபரட்டரி டயக்னோசிசு கன்ஃபார்ம் மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்கவர்கள் மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒரு ஒன்றும் இன்னும் ஒருவருக்கு அவருடைய இதய தொத்தோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது இருப்பினும் மேலும் ஐவருக்கும் இந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த பிறகு நாங்கள் சரியாக கூற முடியும் அவை மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக அடைய தேவையில்லை இல்லை இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வந்து இரண்டாவதாக பூதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் இரண்டாயிரத்தி இரண்டில் இருந்து என்னுடைய ஆடிஏ செஸ்களின் தொடங்கி இருபத்தி ஐந்து பேர் தான் கடமையாற்றி இருக்கின்றேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் ஏதாவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவராயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன் இருப்பினும்

இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையப்படுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு நேற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டு ஆனால் இதை விடுத்து வெம்மை பயன்படுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயன்படுத்தி உள்ளேயே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சபைக்கு சொல்ல வழி இருக்கின்றது அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது நான் மிக வேறு விதமாக நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவை எடுத்துச் செல்ல வேண்டும் ஆகவே இதை நான் இந்த சபைக்கு செல்ல விரும்புகிறேன் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நிறுத்தி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தீர்களா நீங்கள் என்ன படுத்தியிருக்கின்றீர்கள் ப்ரோஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தியிருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது எனலில் நான் இங்கே பல உத்தியோகர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் செலவு செய்கிறேன் ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயிலும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்ளுகிறேன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன்

டாக்டர் ஜமுனா நந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனை தயார் தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டு ஆகவே அவர் தன்னுடைய தன்னுடையப்பட்டதாலும் நான் முயன்ற பெறுகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் சிறுதொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலை வாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வேலை செய்த சுகாரி கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு படிப்பாளரின் நிலை அல்ல இது விடயமாக நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன் நேற்று நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆவணிகள் இருக்கின்றன அவற்றையும் நீங்கள் இரண்டித்தரமான கற்றுக்கொண்டு என்னுடைய உரையை மற்ற இடங்கள் பேஸ் போட்டிருப்பிறகு அது ப்ளேஸ் பிறகு பிறகு ஏணி விபடைய பிறகு பேசலாம் அப்படி அடுத்ததாக